வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ராமச்சந்திரன் ஒரு கடையில் வந்து ஒரு பெரியவருக்கு முடியலன்னு சொல்லிட்டு வேலை வந்து பார்க்குறாரு. அந்த இடத்துல பெரிய மனசுப்படி அவர் நல்ல எண்ணத்தில் தான் அவர் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழேருந்து நாலஞ்சு பெட்டி எடுத்துகிட்டு வைக்கிறாப்புல. உடனே அந்த இடத்துல அந்த பெரியவருக்கும் கூலி கொடுக்குறாங்க, ராமச்சந்திரனுக்கும் கூலி கொடுக்குறாங்க. என்னப்பா நீ மூணு பெட்டியை வந்து தூக்குனல்ல, இந்த நூறுரூவா வச்சுக்க, இதுதான் உன்னோட தகுதி அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்படுறாரு நம்ம ராமச்சந்திரன். எதுவுமே பேசாமல் அப்படியே வந்து மௌனமாக வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு சாப்பாடெலாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு போகிறாங்க. கார்த்திக்கும் பிருந்தாக்கும் ஒன்றும் புரியல, எதுக்காக மாமா இப்படி வந்து பேசாமல் போகிறாரு, ஒன்றும் புரியலையே, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்கிறப்ப, இன்றைக்கி காலையில் அப்பா எங்கெங்கெல்லாம் போனாங்கன்னு தெரியுமா, அது தெரியாதப்போ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து ஒரு பையன் அந்த கடையில் தான் இருந்திருக்காங்க. மாறனுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. அப்பாக்கே இப்படி ஒரு நிலைமையை வந்து கொடுத்துருக்கானா, அதுவும் போயும் போயும் அவன் அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து சத்தம் போடாத, எனக்கு அவர் மாமாடா, அவர் கௌரவம் எனக்கு ரொம்ப முக்கியம், அப்படி இருக்கிறப்ப இப்போ நீ எது செஞ்சாலும் அது பிரச்சனையில தான் வந்து நிற்கும், வாடா அப்படின்னு சொல்லிட்டு வீராவை தனியாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வள்ளி வந்து பேசுகிறாங்க கார்த்திகிட்டையும் ராகவன்கிட்டையும். டேய் உங்கள் அப்பா எவ்வளோ நல்லவர் தெரியுமா, ஏற்கனவே இப்போ அசிங்கப்படுத்தி ஒருத்தன் அமுச்சு வச்சான்ல, அவனுக்கே கடை எல்லாமே வச்சு கொடுத்தது, தொழில் கற்றுக் கொடுத்தது எல்லாமே உங்கள் அப்பா தான். நன்றி விசுவாசத்துக்கு இந்த காலத்தில் எதுவுமே இல்லாமல் ஆயிடுச்சு. இல்லாத யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு சுத்தமாக புரியல. அப்பா எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாரு, ஏன் மாமா இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி பிருந்தா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நாலு கடை ஏறி இறங்கினாதான் மாறன் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நான் அந்த கடைக்கு போகிறேன், அவனை உண்டுலன்னு ஆக்குறேன். அவங்களாம் எங்கே தெரியுமா இருந்தாங்க, ரொம்ப வந்து ரோட்டில் வந்து கடை போட்டுட்டு இருந்தாங்க. அப்பா வந்து ஜெயிச்சப்போ தான் அவங்களுக்கு மதிப்பு மரியாதை வரணும்னு சொல்லிட்டு சங்கத்தில் அவங்க எல்லாருக்கும் பேர் எழுதி ஒரு ஐடி கார்டை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட சங்கமே வந்து நிற்கணும்னு அப்பா தான் வந்து சொன்னாங்க. அதுலேருந்து ஒருத்தவங்க டெவலப் ஆகுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நல்லபடியாக கடை எல்லாமே வச்சு கொடுத்தது அப்பா தான். அப்படி இருக்கும்போது நேத்தி ராமச்சந்திரனை வந்து இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தியிருக்காங்களா, நான் தட்டி கேட்காம விட மாட்டேன். டேய் முதல்ல அவங்க நக்கல் அடித்து பேசியிருக்காங்க, முதல்ல அதை கேட்டியா, உன் தகுதி என்ன, இப்போதைக்கு இந்த நூறுரூவா தான் அப்படின்னு சொல்கிறவங்கள நீ கட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு டிஷிம் டிஷ்மின்னு அடிச்சிடலாம், ஒரு செகண்ட் ஆகுமா, அதனால நீ தோற்று போயிடுவ. இன்னமும் ராமச்சந்திரனோட பையன் கோவப்பட்டுட்டு தான் இருக்கான்னு ராமச்சந்திரன் அசிங்கப்பட்டது யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ அடித்தது எல்லாருக்குமே தெரிஞ்சு உன்னை நம்பி எல்லாரும் எப்படா வந்து நம்புவாங்க, ராமச்சந்திரன் நின்ன இடத்துல நீ தோக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே வீரா அதுக்குன்னு அமைதியாக இருக்க முடியுமா, முதல்ல ஜெயிடா, அதுக்கப்புறம் உன் கையிலேயே கட்டையை கொடுக்குற, நான் உன்னை தடுக்க மாட்டேன். வெற்றி கிடைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்கள உண்டுலன்னாக்கடா திருப்பியும் அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பழி வாங்கலாம், கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடி தூக்கி போட்டு மிதி, நான் எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. இதை கேட்ட உடனே என் மனசுக்கு ஆறுதலாக இருந்தாலும் கேட்க மாட்டேங்குது, அமைதியாரு, எந்த இடத்துல கோபம் காட்டணும் எந்த இடத்துல அமைதியாக பேசணுங்கிற எல்லாமே வந்து இந்த மாதிரி பொதுவான இடத்துல நம்ம கலந்துக்கும் போது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. சரி வீரா, நீ சொல்கிறது தான் கரெக்டு. ஜெயிச்சதுக்கப்புறம் அவனுக்கு நம்ம தண்ணி காட்டுவோம், அது மட்டும் நிச்சயங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து வராங்க. வந்த உடனே என்னடா வீரா என்ன சொன்னா, அப்பாவை ரொம்ப வந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்களே, அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னா ஜெயிச்சு தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, அது வரைக்கும் சும்மா இருக்கணும்னு சொல்கிறியா? இல்லைடா சும்மாலாம் இருக்க வேணாம், நம்ம முகமூடியை போட்டுட்டு அப்படியே வெளியில் போயிட்டு அவனை போய் கன்னத்துலேயே பலார் பலாருன்னு அடிச்சுட்டு வந்துடுவோம், வீராக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதுவும் நல்ல ஐடியா தாண்டா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் தூங்குறப்ப மாறன் மட்டும் அப்படியே வந்து போகிறாங்க முகமுடியை போட்டுட்டு. நான் பார்த்துக்கிறேன்டான்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வண்டியை நிப்பாட்டி பின்பக்கமாக நின்று டிஷும் டிஷும்னு அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. உன்னெல்லாம் வந்து பின்பக்கமாக தாண்டா அடிக்கணும், நீ செஞ்சு வச்ச வேலை அப்படி, என்ன கடைக்கு வந்தால் மரியாதையாக வந்து நடந்துக்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. யார் பார்த்த வேலைடா, நிச்சயம் இது எல்லாம் மாறன் பார்த்த வேலை தானா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல வந்து மாறன் மாட்டுக்கும் நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. வீரா வந்து டக்குன்னு ஏஞ்சி பார்க்குறப்ப மாறன் இல்லாத போல தெரியுது. டக்குன்னு வந்து தூங்குறாங்க. என்னது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில் போயிட்டு வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. டே எங்கேயும் வெளில போனியா? ஆமாம் வீரா போனேன், என் ஆசை தீர வந்து கோவத்தை எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டேன் அப்படின்னு காமெடியாக பேசுகிறாங்க. டே டே எதுவும் கோவப்படல. இல்லை வீரா, நீ சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி கோவப்படுவேன், கோவமே படவே இல்லைங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நாளைக்கு தெரியும் அவன் கன்னத்தை வந்து பார்த்தா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாறன்லேருந்து எல்லாரும் நிம்மதியாக வந்து தூங்குறாங்க. அப்போன்னு பார்த்து என்னத்தை அவர் ரூம்லேருந்து வெளில வந்தாரா? இன்னும் இல்லைடா அப்படின்னு சொன்னேன். அப்பா வெளியில் வாங்கப்பா, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து தோண்டு போகலாமா? எல்லாரும் நம்ம கீழ் மட்டத்தில் இருக்கிறப்ப மேலேருந்து பார்க்குறவங்க நக்கலாக சிரிப்பாங்க, உங்களை போல் யாரும் இருக்க மாட்டாங்கப்பா, அவனுக்கு நீதானப்பா எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்த, தெரிஞ்சுக்கப்பா இந்த உலகத்தை பற்றி. டேய் அதுக்குன்னு நான் என்ன மாற்றிக்க முடியாதுடா, முதல்ல ஒரு விஷயத்த அமைதியாக நின்று கேளு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். சரிப்பா நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும், சேரில் உட்காரு, இன்றைக்கி எங்கேயும் போவேணாம், நான் வீரா கார்த்தி ராகவன் இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக வந்து போய் பார்க்கட்டும் பேசட்டும். இல்லைடா நான் போனால் தான் சரி வரும். அப்பா உன்னை நாங்கள் மேல் இடத்துல வச்சு பார்த்துட்டோம், இந்த வாட்டி நான் தானே நிற்கிறேன், அப்போனா நான் தான் அவங்க கிட்ட பேசி மனசை மாற்றி நாங்கள் பார்த்துக்குறோம் மாமா, நீங்கள் இன்னொரு வாட்டி எங்கேயும் போவேணாம், ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த சேரில் நீங்கள் உட்காருங்க மாமா, அதுதான் ரொம்பவே அழகு அப்படின்னு சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. சரி வீரா நீ பார்த்துப்பல்ல, வெற்றி ரொம்ப அவசியம், இவன் மாட்டுக்கும் எதுவும் கோவப்பட போகிறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
டேய் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தகவல் வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த கடையிலேருந்து நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்து ஏதாவது சொல்லியிருப்பாங்க. நீங்கள் யாரும் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து சிரிக்கிறாங்க. டேய் டேய் என்ன கோவப்படக்கூடாதுன்னா என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி எனக்கு புரியுது, யார் என்னன்னு தெரியாத அளவுக்கு தானே பிரச்சனையை பண்ணியிருக்க. ஏண்டா நேற்று படித்து படித்து சொன்னேனேடா அப்படின்னு சொன்னோன்னே விடு வீரா வருவாங்க வந்து பாரு அப்படின்னு சொன்னோன்னே நாலஞ்சு பேர் வந்து வராங்க. மாறன் தான் என்னை அடித்தாங்கிற மாதிரி சொல்லும்போது, ஏயா நான் மாட்டுக்கு இங்கே இருக்கேன், பொதுவாக நீ யார் முதல்ல எங்கள் வீட்டு முன்னாடி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் பெரிய ஆளாச்சேப்பா, நீ வந்து எங்ககிட்டலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே நீ தானே அடித்த அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கங்கன்னு கேட்குறாங்க. சும்மாலாம் என்னாலலாம் ஒத்துக்க முடியாது, காரணமே இல்லாமல் நான் அடிக்கணுமா, நான் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நேரடியாக வருவேன் சரிங்களா, இது மாதிரிலாம் மறைஞ்செல்லாம் அடிக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இன்னொரு வாட்டி ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கியேன் அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவன் தான் பண்ணியிருக்கான், எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, என்னையா உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் வந்து செமையாக வந்து காமெடி பண்ணி அங்கேருந்து எல்லாரையும் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. Veera Maaran எல்லாரும் இனிமேட் நம்ம எப்படி ஜெயிக்கணும் அதை மட்டும் யோசிச்சா போதும், இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் கோவத்தை காட்டாமல் இருக்க சொல்லு வீரா, இவனை பார்த்துக்க சரியா, இவன் பொசுக்கு பொசுக்குன்னு வேற கோவப்படுவான். டேய் அப்பா சொன்னார்ல கொஞ்சமாவது கவனமாக இருக்கணும். சரி சரி நான் கவனமாகவே நடந்துக்கிறேன், அவரை வீட்டில் இருந்து நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லு, இல்லை கடையில் உட்காந்து வியாபாரத்தை பார்க்க சொல்லு, நாங்கள் ஃபீல்டில் வந்து இறங்குறோம் சரியா, இந்த வாட்டி ராமச்சந்திரனோட நாங்கள் பையனை நிரூபித்து காட்டுறோம், எதுக்கும் கவலைப்பட வேணாம், ஏன்னா அவரும் நேர்மையாக தான் இருப்பார், நாங்களும் நேர்மையாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப கார்த்திக் மட்டும் புறையேறுது. அச்சச்சோ நம்ம பண்ணி வச்ச வேலையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கார்த்தி. சரி இது வரைக்கும் தெரியாதுல்ல சமாளிப்போம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா கார்த்தி நேர்மையை பற்றி பேசினா மட்டும் நீ ஏதோ பாட்டமாகறியே, என்ன விஷயம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எனக்கு அவரோட ஞாபகம் தான் வந்துச்சு. விட்றா விட்றா போய் போய் அவனெல்லாம் நினச்சிக்கிட்டு வா நம்ம ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே மாறன் ராகவன் எல்லாரும் போகிறாங்க.